யோ கான்ஸ்டபிள் அந்த பொண்ணு கூப்பிடியா?
சார். Yes sir. ஏம்மா ஐயா கூப்பிட்றாரு வாமா.
பாருங்க, ரொம்ப thanks, thank you very much.
எதுக்கு சார் thanks?
எதுக்குன்னா நீங்கள் தான் கொலையாளி. என் வேலையை ரொம்பவே குறைச்சிட்டீங்க. இல்லைன்னா அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கணும், அதில் வர பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணணும். இப்போ அந்த வேலையே இல்லை எனக்கு. கொலை செஞ்ச வெப்பன்ஸோட மாட்டிருக்க நீ. உங்களால் கொலை செய்யப்பட்டவங்க மிஸ்ஸஸ் ரேகா ஹரி. அவங்க மிகப்பெரிய தொழிலதிபர் ஹரிச்சந்திரனோட மனைவி. மிஸ்ஸஸ் ரேகா ஹரி இங்கே எதுக்கு வந்தாங்க, யாரை பார்க்க வந்தாங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம், அவங்கள கொலை பண்ணுறதுக்கு என்ன காரணம், உண்மையை சொல்லுங்க. நீங்க எதுக்காக அவங்கள கொலை பண்ணீங்க? ம் சொல்லுங்க.
இது நியாயமே இல்லை சார். நான் கொலையாளி இல்லை, நான் கொலை பண்ணல.
ஓஹோ. ம்
ஆனா அந்த கொலைகாரியை நான் பார்த்தேன் சார்.
ம்
அவ பிளாக் ட்ரெஸ் போட்டிருந்தா, நீளமான முடி இருந்துச்சு, ஆனா ஃபேஸ்ல ஒரு மாஸ்க் போட்டிருந்தா.
என்னை பார்த்தா என்ன முட்டாளன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ சொல்ற கதையெல்லாம் நம்புறதுக்கு?
சார் நம்புங்க சார், ப்ளீஸ் சார். எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். நான் கீழே ஓடி வரும்போதே she is already dead sir. அதை பார்த்த பயத்திலேயே நான் கத்தியை கையில எடுத்துட்டேன் சார். என் கையில இருந்த கத்தியை பார்த்துட்டு பார்த்தவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நான் தான் கொலைகாரின்னு உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க சார்.
ஓ ரியலி? சொல்லு, என்னாச்சு?
சார் இன்னைக்கு காலையில ஆடிஷன் இருக்குன்னு ப்ரொடியூசர் வீட்டுக்கு வந்திருந்தேன் சார்.
ம்
சார் நான் ஒரு ஸ்ட்ரகிளிங் ஹீரோயின் சார். என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம்க்கு சான்ஸ் கொடுக்குறேன்னு ப்ரொடியூசர் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாரு சார். நான் ஆடிஷனுக்கு தான் கூப்பிட்டாருன்னு நினச்சி அவர் வீட்டுக்கு போயிருந்தேன் சார். அவர் ஒரு பெரிய ப்ரொடியூசர், நல்ல ரோல் கொடுப்பாருன்னு நினச்சி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன் சார். Hello sir.
Hi, வாங்க வாங்க வாங்க. போய் உட்காருங்க, பயப்படாத, உட்காரு.
ம்
ம் ஸோ நாம் எடுக்க போகிற படம் பெரிய பிக் பட்ஜெட் படம்.
ம்
உங்களுக்கு தெரியாது, இது என்னோட ஏழாவது படம்.
ம்
எல்லாமே ஹிட் கொடுத்துருக்கேன்.
ம்
இதெல்லாம் ஜோக் கிடையாது. <laughs> பை the by, என்ன குடிக்கிறீங்க?
எதுவும் வேண்டாம் sir.
Come on, whisky, vodka, beer?
வேண்டாம் சார், பழக்கம் இல்லை. தண்ணி மட்டும் கொடுங்க.
Oh, are you sure?
Yes sir.
ம், ஒரு நிமிஷம் கொண்டு வரேன். ம், சரக்கா குடிக்க மாட்ட. இப்ப பாரு, உன்னை என்ன பண்றேன் பார். என்கிட்ட நடிக்கிறியா? நான் தில்லாலங்கடி வேலடி காட்டுறேன் நீ.
இப்போ குடிப்ப பார். குடிங்க.
Thank you.
உனக்கு தெரியும்ல, இந்த ஹீரோயினி கேரக்டருக்கு ரொம்ப பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம் ம்
You don't worry.
ம்
ம், இந்த ஃபீல்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் கொஞ்சம்.
அட்ஜஸ்ட்மெண்ட்டா? புரியலையே
அட்ஜஸ்ட்மெண்ட்னா கொஞ்சம் என்ன அந்த ஃபீல் இருக்கு உனக்கு தெரியாதா? காம்ப்ரமிஷன் தான். ஆ, தெரியாதா? அட்ஜஸ்ட்மெண்ட்னா காம்ப்ரமிஷன் தான். அட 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 கொஞ்சம் இந்த பாரு, நான் சொல்ற கேட்டுக்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணி போ.
சார்.
ஆ, இந்த பாரு, டெஃபினட்டா இதுல நடிக்கிற எந்த வித மாற்றமும் இல்லை.
ப்ளீஸ் சார், வேண்டாம்
ஏய் ஏய் ஏய், சொல்லுங்க, பத்து நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்க. நான் சொல்ற கேட்டு இந்த பாரு, முரண்டு பிடிக்காத, நான் சொல்ற கேளு. பத்தே பத்து நிமிஷம் முடிஞ்சிடும். கண்டிப்பா அதுல நடிக்கிற சொன்னா கேள்வி. ஏய் ஏய் ஏய், முரண்டு பிடிக்காத. அவ்வளோ அவ்வளோ ஆடுவாச்சு. இங்க பாரு, சொல்ற கேளு. ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டி, முரண்டு பிடிக்காத, சொன்னா கேளு. எப்பண்டாலும் வந்து இந்த பாரு, நான் சொன்னா கேளு. அடா பிகரு, உன்னை விடவே கூடாது. ஆஹா, ஏய், என்னடி பதறுற? ஏய் எங்கடி ஓட பாக்குற? ஏய்,
நான் அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியே ஓடி வந்துட்டேன். ஆனா அவன் என் பின்னாடி துரத்திக்கிட்டே வந்தான். நான் நான் அந்த பயத்துல நடுங்கி கீழே ஓடி வரும்போது என் கண்ணால அந்த கொலைகாரிய பார்த்தேன் சார்.
Interesting, very interesting. நீங்கள் சொன்ன கதை
சார், இது கதை இல்லை சார், உண்மையா என் கண்ணால பார்த்த நிஜம் சார்.
இது உண்மையா கதையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப நேரம் ஆகாது எனக்கு. ஆனால் அதுக்கான டைம் உங்ககிட்ட இல்லை.
ப்ளீஸ் சார், ப்ளீஸ், எனக்கு புரியல.
நான் இப்போ உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறேன்.
Please sir. Apartment one zero four, அதான் ப்ரொடியூசரோட வீடு. நீங்க அவரை என்கொயரி பண்ணீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சிடும் சார்.
கான்ஸ்டபிள்,
அந்த வீடு பூட்டி இருக்கு சார்.
ம் பார்த்தீங்களா, விட்னஸும் இல்லை, எந்த ஒரு சாட்சியும் இல்லை, உனக்கு சாதகமாக எதுவுமே இல்லை.
ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார். என்னை கூப்பிட்ட ப்ரொடியூசரை நானே நானே கூப்பிட்டு வரேன் சார்.
ம் ஓகே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உனக்கு டைம் தரேன். ஆனால் ஒரு விஷயம், நான் சொன்ன டைமுக்குள்ளே சாட்சியை கொண்டு வரலன்னா உங்களை நான் அரெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். Be careful.
Okay sir.
Constable
Sir.
constable, என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஆ ஒரு நிமிஷம் உள்ள வாங்க.
Yes sir.
I'm sorry. என்னாச்சு இன்ஸ்பெக்டர்?
ஹலோ, ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க
சார் இருங்க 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 சார்.
சொல்லுங்க, என்னாச்சு?
சொல்கிறேன், இருங்க இருங்க.
ரேகாவை கொலை செஞ்சுட்டாங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் சொல்கிறேன், Take relax.
எப்படி இன்ஸ்பெக்டர்? இந்த கொலையை யார் பண்ணாங்கன்னு சொல்லுங்க இன்ஸ்பெக்டர் please.
டீட்டெயிலாக சொல்கிறேன், இருங்க, அவசரப்படாதீங்க, பதட்டப்படாமல் கேளுங்க.
What's happening inspector? Tell me.
இந்த கொலை லிஃப்ட்டுக்கிட்ட நடந்திருக்கு.
லிஃப்ட்டுக்குள்ளையா?
இல்லை, லிஃப்ட் பக்கத்தில்.
என்ன சொல்றீங்க இன்ஸ்பெக்டர்? எப்படி?
லிசன், மர்டருக்கு முன்னால் லாஸ்ட்டாக உங்களை தான் பார்க்க வந்திருக்காங்க அவங்க.
ஆமா இன்ஸ்பெக்டர், பேஷண்ட்டுங்கிறத விட அவங்க என்னோட ஃப்ரெண்ட். ப்ளீஸ் நான் ஒரு தடவை பார்த்துக்கிறேன்
சார்
No no no
sir.
இருங்க சார் இருங்க
no
Sir please sir, ஒரே ஒரு டைம்
சார் சொல்லுவாங்க, இருங்க சார்
please, நான்
பார்த்துக்கிறேன் sir. Sir
இருங்க sir.
சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க.
please sir.
Body already போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு. கான்ஸ்டபிள் வெயிட் வெயிட், இங்கே பாருங்க. விசாரணைக்கு கூப்பிட்றப்போ நீங்கள் இங்கே வந்து பார்க்கணும். ஓகே கான்ஸ்டபிள், பார்த்துக்கோங்க.
Okay sir.
Hello.
Hello, யாருங்க?
கான்ஸ்டபிள்.
சார் வெளியே போயிருக்காங்க, அப்புறம் கால் பண்ணுங்க. ஆ ஆ ஓகே சார் வந்த பிறகு சொல்கிறேன்.
Sir, sir please, நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் சார்.
ஆஹா.
போலீஸ்காரங்க நான் தான் கொலை பண்ணிட்டேன்னு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க சார். ப்ளீஸ் சார், உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நான் உங்க கூட தான் இருந்தேன்னு. ஆனால் போலீஸ் கிட்ட நான் சொல்ல மாட்டேன் சார், நீங்கள் தப்பாக நடந்துக்கிட்டு தான் நான் உங்க கூட தான் இருந்தேன்னு நீங்கள் தான் வந்து சொல்லணும் sir.
ஆ. Aha.
Please sir, help me sir.
<laughs> Madam, நீங்க யாருன்னே தெரியாது. நீங்க தப்பா புரிஞ்சுட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சார் ப்ளீஸ் இப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டதை நான் போலீஸ் கிட்ட சொல்ல மாட்டேன்
எது தப்பா? <laughs> ப்ளீஸ் மேடம், நீங்க வேற யாரும் நினைச்சுக்கிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. போங்க மேடம், போங்க மேடம், போங்க.
sir. Sir please sir, sir sir.